நீ எங்கிருக்கிறாய்? வலித்தால் அன்பே அங்கிருக்கிறாய்.
மணி வேற ஆச்சு, அங்கே வேற எல்லாரும் வந்துட்டாங்கன்னு தெரியல. பாச நடங்க.
அம்மா, 9 மணிக்கு தானே ஸ்கூலு, 8 மணிக்கெல்லாம் எங்கம்மா போய் நிற்கீங்க?
இன்னைக்கு பெரிய பொண்ணு அத்தை இருக்காங்களே, அவங்களோட நாத்தனா இருக்காங்களே, அவங்க வந்து பொண்ணு பக்கத்துக்கு வராங்க. அவங்க வீட்டுக்கு வேற நான் போகணும். உங்களை திரும்ப ஸ்கூலில் விட்டுட்டு தான் நாங்கள் போக முடியும்.
ஓ, ஓசியில் சாப்பிட்றதுக்கு போறீங்களாங்க?
வசம் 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 வசத்தை பற்றி வச்சுக்கிறேன் பாரு. ஆமாம், ஓசியில் சாப்பிட்றதுக்கு போகிறேன் அவன் பாப்பான்.
அப்போ வேற எதுக்கு போறீங்க?
நம்ம வீட்டு அக்கம் பக்கத்தில் ஒரு ஃபங்க்ஷன்னா நம்ம தான் போய் முன்னாடி நிற்கணும். புரியுதா? கூட மாட அங்கே வேலை செஞ்சால் தான் நம்ம வீட்டில் ஏதாவது ஃபங்க்ஷன் நடக்கும்போது அவங்க கூட மாட நமக்கு வந்து வேலை செய்வாங்க. அதுக்காக போகிறாங்க. சாப்பிட்றதுக்கு யாரும் போல.
நம்பிட்டேம்மா நம்பிட்டேம்மா.
பாரு, இதே மாதிரி பேசினீரு அடி வாங்க போற பாரு என்கிட்ட.
உண்மை சொன்னா நமக்கு கோவம் வந்து பத்தியா?
இப்போ வந்து உங்க ரெண்டு பேருக்கும் மொட்டை அடிச்சு காது குத்துற ஃபங்க்ஷன் வைக்க போகிறோம். அப்போ வந்து கூட மாட வந்து அப்போ தான் பெரிய பொண்ணத்தை வந்து நமக்கு வேலை செய்வாங்க. புரியுதா? அதுக்காக தான் அவங்க வீட்டுக்கு போய் இன்னைக்கு நான் போகிறேன்.
அம்மா, மொட்டைலாம் வேணாம்மா, அசிங்கமா இருக்குமா. இல்ல வேற காது வேற குத்த போறேன்னு சொல்றீங்க. பொம்பளை பசங்க மாதிரி நானும் கம்பல் போட்டுன்னு இருக்குவா. அச்சோ வேணாம்மா.
ஆமாம், இப்போ 7 வயசு ஆகுது. இன்னும் எப்போ உனக்கு மொட்டை அடிச்சு காது குத்துறது? பெரிய பையன் பிறகா?
அம்மா, சஞ்சுக்கு மட்டும் மொட்டை அடிச்சு காது குத்துங்கம்மா. அவ்வளோ பொம்பளை பொண்ணு கம்மல் போட்டு சுத்தின்னு வருவா. நாமள பையன் எப்படிம்மா கம்மல் போட்டுக்கிறது?
நான் வேற மாமா கிட்ட பெரிய கம்மலாக கேட்டிருக்கேன். புரியுதா? ஒரு 10 நாளைக்கு மட்டும் போட்டுனாரு, அதுக்கப்புறமா அவுத்துடலாம்.
அம்மா, மாமா கிட்ட இருந்து நகைலாம் கலெக்ட் பண்றதுக்காக நீங்க காது குத்துற சொல்றீங்க. என்னை பத்தி யோசிச்சிங்களா? என் பசங்களை கிண்டல் பண்ணுவாங்கம்மா.
அதெல்லாம் ஒன்றும் கிண்டல் பண்ண மாட்டாங்க. சும்மா ஓவரா சீன் போடாத.
அம்மா, நான் வந்து காது குத்திக்கிறேம்மா. எனக்கு வந்து கம்மல் ஜிமிக்கு வாங்கி தர சொல்லுங்க மாமாவை.
புள்ளன்னா எப்படி இருக்கணும்? என்ன மாதிரி யோசிக்குது பத்தியா? பெரிய கம்மலா கேட்கலாமா மாமா கிட்ட? இந்த மாதிரி எதனா ஒரு ஃபங்க்ஷன் பண்ணி தான் வந்து நம்ம மாமாவுக்கு கொடுக்கணும். நகை இல்லைன்னா நம்ம மாமா கிட்ட வந்து வாங்கணும். இல்லைன்னா நம்ம ஏமாத்திடுவாங்க. அது தெரிய மாட்டேங்குது இந்த மாடுக்கு. மாடுக்கு மொட்டை அடிக்க வேணாமா, காது குத்த வேணாமா?
இதெல்லாம் ரொம்ப அநியாயமா. உங்களுக்கு நகை வேணுன்றதுக்கோசம் எனக்கு மொட்டைச்சு காது குத்த போறேன்னு சொல்றீங்க பத்தியா?
சரி மேடம், நடங்க, மணி ஆகுது.
அம்மா, எனக்கு வந்து கிரையன்ஸ் வாங்கி கொடுங்கம்மா.
கிரையன்ஸ் அதெல்லாம் அப்பா கிட்ட கேளுன்னு சொல்லியிருக்கேன். எந்த பொருளாக இருந்தாலும் அப்பா கிட்ட கேட்டு வாங்கிக்கோங்க. என்கிட்ட எதுவும் கேட்கக்கூடாதுன்னு நான் சொல்லியிருக்கேன். கரெக்டாக நான் எப்போ ஸ்கூல் கூட்டின்னு போறேன்னா அன்னைக்கு தான் வந்து பென்சில் வேணும், ஸ்கேல் வேணும், ரப்பர் வேணும், நோட்டு வேணும்னு கேட்குறீங்க. எனக்கு வந்து கிரையன்ஸ் கேட்டுருக்கேன். நான் காசு எதுவும் எடுத்துன்னு வரல. எது வேணாலும் உங்க அப்பா கிட்ட போய் கேட்டுக்குங்க. உங்க அப்பா கிட்ட சொல்லி கொடுங்க, அவங்க வாங்கி தருவாரு.
அம்மா, ஒரு 10 ரூபாய் கூட அம்மா கையில எடுத்துன்னு வர மாட்டீங்க?
10 ரூபான்றது உனக்கு அவ்வளோ ஈஸியாக போச்சுல. 10 ரூபா கூட கையில் எடுத்துன்னு வர மாட்டீங்கன்னு கேட்குறேன்.
அதெல்லாம் எனக்கு தெரியாதும்மா. கிரையன்ஸ் வாங்கி கொடுங்கம்மா. இல்லை மிஸ் திட்டுவாங்க. கலர் அடிக்கணும். வேற டிராயிங் கிளாஸ் வேறு இருக்கு.
இன்னைக்கு வந்து கூட படிக்கிற பசங்க கிட்ட வாங்கி கலர் அடி. புரியுதா? சாயங்காலம் வந்தோடனே அப்பா கிட்ட கேட்டு காசு வாங்கி வச்சுக்கோ. நாளைக்கு ஸ்கூல் போகும்போது வாங்கி தரேன். ஆ புரிஞ்சுதா? இப்போ அம்மா காசு எடுத்துன்னு வரல.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. கடையில் வந்து கடன் சொல்லி வாங்கி கொடுங்க.
இது கடன் சொல்லி வாங்கி தரவா? நம்ம வீட்டு அண்ணன் கேட்டு இருந்தா கூட பரவாயில்ல, அண்ணாச்சி கடையில் அக்கௌண்ட் வச்சு வாங்கி தந்திருப்பேன். அவங்க ஸ்கூலில் இருக்க கடை எனக்கு தெரியவே தெரியாது. அங்கே போய் எப்படி கடை வைக்கிறது?
நம்ம வீட்டாண்ட இருக்க கடையில் சொல்றீங்க பார்த்தீங்கன்னா அதே மாதிரி சொல்லுங்க. நாளைக்கு வந்து தரேன்னு சொல்லிட்டு அவங்க தருவாங்க.
என்ன அதெல்லாம் தர மாட்டாங்கடி.
அம்மா தருவாங்கம்மா, வாங்கம்மா. அண்ணா கூட வந்து நாளைக்கு காசு சொல்லிட்டு எத்தனை வாட்டி எனக்கு சாக்லேட்ல வாங்கி தந்துருக்கேன் தெரியுமா? அதே மாதிரி வந்து எனக்கு வந்து கிரையன்ஸ் வாங்கி கொடுங்க. பயப்புல நம்மளை கோத்து விட்டுடுச்சு அம்மா கிட்ட.
டேய் டேய், கொஞ்சம் நிமிந்து பாரு.
சஞ்சய் என்ன சொல்ற? ஸ்கூல்ல இருக்க கடையில் வந்து கடை வாங்கினியா?
அம்மா கடன்லாம் ஒன்றும் வாங்கலம்மா, சும்மா சொல்கிறேன். இல்லைம்மா, நேற்று கூட எனக்கு சாக்லேட் வாங்கி கொடுத்தான். நாளைக்கு காசு தரேன், இன்னைக்கு தருவான் அவன் காசு, அப்பா கிட்ட வாங்கி வச்சிருக்கான்.
இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணக்கூடாது பண்ணக்கூடாதுன்னு நான் சொல்லியிருக்கேன்ல.
அம்மா அப்பா தான் சொல்லியிருக்காரு, உனக்கு எதனா வேணும்னா அந்த கடையில் வாங்கிக்கோ, நான் வந்து காசு கொடுக்குறேன், எதுவுமே கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காருமா.
உங்க அப்பா சொன்னாரா?
ஆமாம்மா, அவர் தான் சொன்னார். அம்மா கிட்ட எதுவும் கேட்காதீங்க, பென்சில் நோட்டெல்லாம் எதனா வேணும்னா கடையில் வாங்கிக்கோங்க, நான் வந்து காசு கொடுக்குறேன் சாயங்காலமா அப்படின்னு சொன்னார்.
அப்போ நோட்டு வேணும் பென்சில் வேணும் தானே வாங்கியிருக்கணும், நீ சாக்லேட் வாங்கின?
அப்போ சாக்லேட் வாங்குறது யார் காசு தருவா? நீங்கள் கேட்டால் தர மாட்டீங்க. அப்பா தான் என்ன வேணும் வாங்கிக்கோங்க, நான் தானே வாங்கிக்கினேன்.
உன்னெல்லாம் எதுவும் சொல்லக்கூடாதுடா. உங்க அப்பா இருக்கிற பத்தியா அவருக்கு இருக்கு பாரு இன்னைக்கு. பசங்களெல்லாம் கெடுக்கிறாரா? எவ்வளோ தைரியம் தான் ஸ்கூல் இருக்க கடையில் கடை வச்சு வாங்கிக்கணும்னு சொல்லியிருப்பாரு அவரு. இன்னைக்கு இருக்கு பாரு அவருக்கு.
நல்லா அது சஞ்சோல வருது.
நடங்க, வேகமாக நடங்க.
அம்மா கிரேன்ஸ் வாங்கி தருவீங்களாம்மா?
வாங்கி தரேன், நட.
நம்மளால இன்னைக்கு அப்பா அடி வாங்க போறாரு நம்ம கிட்ட.
இதுகிட்ட கத்தி கத்தியே மணியை போச்சுமா. சதீஷ் சஞ்சய் வேகமாக நடங்க.
அம்மா அங்கே ஸ்நாக்ஸ்லாம் கொடுப்பாங்களாம்மா?
ம் கொடுப்பாங்க கொடுப்பாங்க.
நீங்களே எல்லாத்தையும் சாப்பிடாம கொஞ்சம் எடுத்து வைங்கன்னா எங்களுக்கா?
தின்றதுக்கு தான் லாக்கி படுங்க, தின்றதுக்கு தான் லாக்கி படுங்க. அதுங்க ரெண்டு பேரும் ஹோம்ஒர்க்லாம் முடிச்சிட்டீங்களா?
ஹோம்ஒர்க் என்ன ஹோம்ஒர்க் கொடுத்தாங்க?
நான் எல்லாத்தையும் முடிச்சிட்டேம்மா.
ஐயோ, என்ன ஹோம்ஒர்க் கொடுத்தாங்க ஞாபகம் இல்லையே. மேக்ஸ் தான் ஏதோ கொடுத்தாங்களே. டேபிள்ஸா? ஐயோ, டேபிள்ஸ் தான் 5 டைம்ஸ் எழுத சொன்னாங்களே, எழுதினே வரலையே. கடவுளே, இன்னைக்கு வந்து மேக்ஸ் சார் வரவே கூடாது, லீவ் போட்டுடணும். அவங்க வீட்டில் ஏதாவது ஒரு கல்யாணம் இருக்கணும், இல்லை கிரகப்பிரவேசம் இருக்கணும், சார் வரவே கூடாது. எப்படியாவது என்னை காப்பாத்திட்டு கடவுளே இன்னைக்கு.
ஆமாம், ஸ்கூல் விட்டு வந்தவொடனே ஹோம்ஒர்க்லாம் எழுதி முடிச்சுட்டு தான் காலையில புக் எடுத்து படிச்சுட்டு ஸ்கூலுக்கு கிளம்புறது கரெக்டாக இருக்கும். காலையில் உட்காந்து ஹோம்ஒர்க் எழுதினா லேட் ஆகிடுது இல்லையா?
ஆமாம்மா, நான் தான் ஸ்கூல் விட்டு வந்தவொடனே எழுதி முடிச்சிட்டேம்மா.
ம், அப்படிதான் சமத்தா இருக்கணும். என்ன சதீஷ் சத்தத்தையே காணும், ஹோம்ஒர்க் முடிச்சே இல்லையா?
அது வந்து முடிச்சிட்டேம்மா, முடிச்சிட்டேம்மா, எல்லாத்தையுமே முடிச்சிட்டேம்மா.
மொழியை பார்த்தா ஒன்றும் சரியில்லை. என்ன ஹோம்ஒர்க் கொடுத்தாங்க, என்ன முடிச்சியா?
அம்மா அதான் முடிச்சிட்டேன்னு சொல்கிறேன்ல, வாங்க மாமிக்கியா, நீங்கள் வேற கடுப்பு ஏற்றிங்க.
வாய் அதிகமாக தான் போயிருக்குது.
நான் முன்னாடி போயினே இருக்கேன், வாங்க.
ஹோம்ஒர்க்குன்னு சொன்னோன்னே எப்படி ஓடுறான் பார்த்தியா? அவன் எழுதிக்க மாட்டான், நல்லா அடி வாங்கட்டும். கடவுளே, இன்னைக்கு வந்து அவன் ஹோம்ஒர்க் எழுதாம போயிருந்தாலும் செம்ம அடி வாங்கட்டும்.
ஆமாம், கடவுளுக்கு எதுவுமே தெரியாது, நீங்கள் போட்டு கொடுங்க.
அம்மா, நேற்று ஈவினிங் வந்து அவன் ஹோம்ஒர்க்கு எழுதலம்மா, விளையாடி இருந்தாம்மா பசங்க கூட. அவன் தான் அடங்கவே மாட்டேங்கிறான். அவனை திரும்பி டியூஷனில் எங்கன்னா சேர்க்கலான்னு பார்த்தாலும் டியூஷனுக்கு வர மாட்டேன், நான் வீட்லேயே படிக்கிறேன்னு சொல்கிறான். அன்னைக்கு மட்டும் ஒழுங்கா வீட்டில் உட்காந்து படிக்கிறான். அதுக்கப்புறம் பார்த்தா விளையாடின்னு இருக்கான் அவன். இரு, இன்னைக்கு மிஸ்கிட்டஸ் மாட்டி விட்டுட்டு வந்துடுறான் அவனை. செம்ம அடி அடிக்கட்டும்.
ஆமாம்மா, நல்லா மாட்டி விட்டுருங்கம்மா.
ஓரமா போங்க, இப்படிலாம் வருது பாரு, ஓரமா நடங்க.
அம்மா பஸ்ஸு போக போகுது, சீக்கிரம் வாங்கம்மா.
என்னம்மா காலேஜ் கிளம்பிட்டியா?
ஆமாப்பா கிளம்பிட்டேன்ப்பா. பஸ்ஸு வேற வரப்போகுதுப்பா. அம்மா வந்து டிஃபன் பாக்ஸ் இன்னும் கட்டாமல் வச்சுருக்காங்கப்பா.
அவள் எப்பயுமே இப்படி தான் பண்ணுவா.
கரெக்டாக 8 மணிக்கெல்லாம் வந்துடும்ப்பா அந்த பஸ்ஸு. அந்த பஸ்ஸு போயிடுச்சுன்னா எப்படிப்பா போவேன் காலேஜுக்கு?
சரி விடு, பஸ்ஸு போயிடுச்சுன்னா அப்பா திரும்ப விட்டு வரேன்.
எப்பா பஸ்ஸில் போனால் ஃப்ரெண்டு கூட ஜாலியாக போவேன் நான்.
அப்போ அப்பா கூட ஜாலியாக வர முடியாதம்மா உன்னால? ஆமாம், நீ சொல்கிறது சரிதான். ஃப்ரெண்டும் கூட ஜாலியாக போவேன். அப்பா கூட பைக்கில் உட்காந்துன்னா உம்முன்னு உட்காந்து வருவேன்.
எப்பா
<laughs> சும்மா சொல்லுமா, சும்மா சொல்லுமா. நீ பஸ்லயே போ. இரு, இது உங்க அம்மா குரல் கொடுக்கலாம். எடே பரிமளா, ஆச்சா?
நான் அதுக்கு தான் கேண்டீன்லேயே சாப்பிட்டுக்கிறேன், காசு மட்டும் கொடுங்கன்னு சொன்னேன். கேண்டீன்லாம் ஹெல்த்தி கிடையாது, வீட்டில் இருக்க சாப்பாடு தான் சாப்பிடணும்னு சொல்லிட்டு கலந்து நிற்காங்கப்பா.
அம்மா சொல்றதும் சரிதானம்மா. நம்ம வீட்டில் செய்கிற மாதிரி ஆரோக்கியமாக செய்வாங்களா வெளியிலையா? வீட்டில் வந்து ஒரு புளி சாதமாக இருந்தால் கூட அம்மா கொஞ்சம் பார்த்து பார்த்து செய்வா.
அம்மாவை விட்டு தர மாட்டீங்களே.
<laughs> அப்போ தான் நல்லா சாப்பாடு கிடைக்கும். அதுக்கு தான்.
அதுவும் சரிதான்ப்பா. என்னைக்குன்னா ஒரு நாள் நம்ம சாப்பாடை குறை சொல்லிட்டுன்னா முடிஞ்சது நம்ம கதை.
அதுக்கு தான் நல்லா இல்லைன்னா கூட நல்லா இருக்கு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி காலத்தை ஓட்ட வேண்டியதாக இருக்கு.
எப்பா நானே சீக்கிரமா நல்லா சமைக்க கற்றுக்க உங்களுக்கு சமைச்சு தரேன்ப்பா.
வேணாம்மா வேணாம்மா, உங்கள் அம்மா சமைச்சு என்ன குடும்பப்படுத்துறது போதாதா? இல்லை வேற நீ வேற சமைச்சு போட்டு என்ன குடும்பப்படுத்த போறியா?
எப்பா ஆமா, நான் சமைச்சு போடுறது நல்லா இல்லாம தான் இத்தனை வருஷமா சாப்பிட்டு நல்லா பூசணிக்காய் மாதிரி இருக்கீங்க.
ஐயோ, இவ எப்போ வந்தா?
தள்ளுங்க.
நல்லா மாட்டினேன் இன்னைக்கு.
இந்த புளி சாதமா உருளைக்கிழங்கு பொரியலா இருக்கு, மிச்சம் வைக்காம சாப்பிடு எல்லாத்தையும். குடுங்கம்மா குடுங்கம்மா, பஸ்ஸே போயிடும் போல இருக்குமா. போங்க கேண்டீன்ல சாப்பிடுங்கன்னு சொன்னாலும் ஒத்துக்க மாட்டேங்கிறீங்க. மணி ஆயிடுச்சு, போ கிளம்பு கிளம்பு. சரி போயிட்டு வரேன்ப்பா, போயிட்டு வரேம்மா.
பார்த்து பத்திரமா போயிட்டு வாம்மா.
எடே வாணி மகெல்லாம் வராங்களே இன்னைக்கு லீவா? வராங்கம்மா வராங்கம்மா, லீவ்லாம் போடல. சரி 3 பேர் ஒன்றா போயிட்டு ஒன்றா வாங்க, தனித்தனியெல்லாம் போகாதீங்க, காலம் கெட்டு போய் கிடக்குது. யார்ட்டையும் பேசக்கூடாது, புரிஞ்சுதா? காலேஜுக்கு போனோமா வந்தோமா படிச்சோமான்னு இருக்கணும். சரிம்மா சரிம்மா, நாங்கள் யார்கிட்டமா பேச போகிறோம்? இந்த காலத்தில் பொம்பளை பசங்களுக்கு படிப்பு ரொம்ப முக்கியன்றதுனால தான் பஸ் ஏறி காலேஜுக்கு போகிறதுக்குலாம் அனுமதிச்சிருக்கேன், புரியுதா? கொடுத்துருக்கிற சுதந்திரத்தை வந்து மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது. அம்மா எல்லாம் தெரியும்மா எனக்கு. நம்ம அம்மா அப்பா தான் நல்லா படிக்கலையே, உங்களுக்கு என்ன தெரிய போகுது எது தெரிய போகுது ஏமாத்தினா அதெல்லாம் நினைக்க கூடாது, புரியுதா?
ஏண்டி குழந்தைங்கிட்ட என்னென்ன பேசணும் உனக்கு தெரியாதா?
எங்க பசங்களுக்கு நல்லது கெட்டது நம்ம தான் சொல்லி தரணும், புரிஞ்சுதுங்களா? இதெல்லாம் பேசக்கூடாது அதெல்லாம் பேசக்கூடாது மறைச்சு மறைச்சு வைக்கிறதுனால தான் அதுக்கு நல்லது எது கெட்டதுன்னு தெரிய மாட்டேங்குது. குட் டச் பேட் டச் அதை பற்றிலாம் உனக்கு தெரியல. யாருன்னா பேட் டச் பண்ணாங்கன்னா அம்மா கிட்ட வந்து சொல்லணும், அப்பா கிட்ட வந்து சொல்லணும், புரியுதா? மறைச்சு மறைச்சு வைக்கக்கூடாது. அம்மா இதெல்லாம் எங்களுக்கு ஸ்கூல்லேயே சொல்லி கொடுத்துட்டாங்கம்மா. சேத்திலாம் பார்த்தாலே பயமா இருக்குடி. பொம்பளை பிள்ளைங்களை பெற்றுட்டு அடி வச்சு நெருப்பை கட்டி நிற்க வேண்டியதாக இருக்குது. பத்திரமா போயிட்டு பத்திரமா வாங்க, நீங்கள் படிப்பீங்க, உங்க சொந்த காலை நிற்பீங்க சொல்லிட்டு அமிச்சா என்னென்னமோ நடக்குது உலகத்தில். சரிம்மா சரிம்மா, பத்திரமா போயிட்டு பத்திரமா வரம்மா.
சரிம்மா போயிட்டு வாம்மா, பஸ்ஸுக்கு டைம் ஆகுது.
சரிம்மா போயிட்டு வரேன். அப்பா போயிட்டு வரேன்.
பார்த்து பார்த்து.
காலேஜ் முடிச்சதும் கல்யாணம் பண்ணி வச்சிடணும். கல்யாணம் பண்ணி வச்சதுக்கு அப்புறமா வேலைக்கு போகிறாங்களோ என்ன பண்ணுறாங்களோ அவங்க பார்த்துக்கிட்டோம். பக்கு பக்குன்னு இருக்குது பொம்பளை பிள்ளைங்களை பெற்றுட்டு. நீங்கள் என்ன வாயை பார்த்து நின்று நிற்கீங்க? உங்களுக்கு கழனிக்கு போகிறது டைம் இல்லையா?
போகணுண்டி போகணுண்டி. மதியத்து சாப்பாடு எடுத்து வந்து கொடுக்குறியா? நான் எடுத்துன்னு போயிடுவா.
இங்கே பெரிய பொண்ணு நாத்தனார் வந்து இன்னைக்கு பொண்ணு பக்கத்துக்கு வராங்க. நான் அங்கே போகிறேன் மதியத்துக்கு, என்னால் வர முடியாது சாப்பிடறதுக்கு. நீங்களே எடுத்துன்னு போயிடுங்க, சேர்த்து செஞ்சு வச்சுட்டு பாருங்க. இருங்க அதை எடுத்துன்னு வரேன்.
இந்த ஊர்ல எதுனா ஒரு ஃபங்க்ஷன்னா முதல்ல ஆளா போய் நிற்கிறாமா இவ தான்.
அப்பதான் நம்ம வீட்டில் ஃபங்க்ஷன்னா வருவாங்க.
நம்ம இங்கே ஸ்லோவாக பேசுனா அவ காதுல கேட்டுச்சேன்.
மாடுக்கு ரெண்டு புள்ள பிடிங்க போடுங்க, வெட்டியா நின்று இருப்பீங்க.
இது வெட்டியா நின்று நிற்கிறேன். நீ இதெல்லாம் சாப்பாடு எடுத்துட்டு சொல்லிட்டு போனேன். செண்பகமே செண்பகமே
மாடு கிட்ட போய் பாடிடாதீங்க, எட்டு வச்சிட போகுது.
8 வருஷம் மதிக்கும். அவ்வளோ மாதிரி தானே அவ வளர்க்குற மாடு இருக்கும். அப்பா இந்தா, நீ இன்னும் காலேஜ் கிளம்பலையா? கிளம்பிட்டு தான்ப்பா இருக்கேன். தங்கச்சி எப்பயோ போனாடா, பஸ் வர டைம் ஆயிடுச்சுன்னு. நான் ஃப்ரெண்டு கூட பைக்கில் போகிறேன்ப்பா, பஸ்ஸில் போகல. எது பைக்கில் போறியா? ஏன் பஸ்ஸில் போக வேண்டியது தானே? இப்போ பைக்கில் போனால் தான்ப்பா கெத்தாக மாசாக சூப்பராக இருக்கும். காலேஜுக்கு படிக்கிறதுக்கு தானே போகிற, அதில் என்ன கெத்து மாசு? அதெல்லாம் உங்களுக்கு ஒன்றும் தெரியாதுப்பா. ஒரு 200 ரூபாய் கொடுங்க, நோட்டு வாங்கணும். காசுலாம் நான் எங்கே வச்சுக்கிறேன், அவங்க அம்மா கிட்ட கேளு. இப்போ அம்மா கிட்ட கேட்டாலாம் தரமாட்டாங்கப்பா. ஏன் எதுக்கு என்ன அவ்வளோ காலேஜ் ஃபீஸ் கட்டினேன், நோட்டில் அவங்க தரமாட்டாங்களா போக மாட்டாங்களான்னு திட்டுவாங்கப்பா. நீங்களே கொடுங்கப்பா. நிஜமாலுமே நீ நோட்டு வாங்குறதுக்கு தான் கேட்குறியா, இல்லை பசங்க கூட சினிமா பீச்சு ஊர் சுத்தத்துக்கு கேட்குறியா? ஐயோ அப்பா கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாரு. என்னடா பதில காணா? இப்பா சினிமாவுக்கு பீச்சுக்கெலாம் போய் யாருன்னா போவாங்களா? நான் நோட்டு வாங்கதப்பா கேட்குறேன். சரி என்ன நோட்டு வேணும்னு சொல்லு, அனிதா வாங்கி தர சொல்கிறேன். இப்போ அவளுக்கெல்லாம் தெரியாதுப்பா என்ன நோட்டு வாங்கணும்னு. என்கிட்ட காசு கொடுங்க, நானே வாங்கிக்கிறேன். ஏன் நீ படிக்கிற காலேஜில் தானே அவளும் படிக்கிறா, ஏன் அவளுக்கு தெரியாமல் போகுது? அதில் வந்து எங்கள் காலேஜில் வைக்காதுப்பா. நாங்கள் போகிற ஒரு பெரிய கடை இருக்குது, ஸ்டேஷ்னரி கடை, அங்கே தான் போய் வாங்கணும். சரி வா, இன்றைக்கி நானே உன்னை திரும்ப காலேஜில் விட்றேன், எந்த கடைன்னு சொல்ல நான் வாங்கி தரேன். ஐயோ இந்த அப்பா காசு தர மாட்டார் போல இருக்குது. வேலண்டைன்ஸ் டே வேறு வருது, கிஃப்ட்டு வாங்கணும். கிஃப்ட்டு கொடுத்து தான் இன்றைக்கி ப்ரப்போஸ் பண்ணலான்னு இருக்கிறேன் நான் வேறு. ப்ரப்போஸ் டே இன்னைக்கு. காசு கொடுத்தா தானே எதுனா வாங்க முடியும். இவரே வந்து நோட்டு வாங்கி தரேன் சொல்கிறாரு. என்ன பண்ணுறது காசுக்கு? என்னடா இங்கே நான் பேசினேக்க, அங்கே யாரையா பார்த்துனுக்க? இப்போ நீங்கள் வேறு ஏன்ப்பா என்னை இட்டுன்னு போய் விட்றேன்னு சொல்லி டைமில் வேஸ்ட் பண்ணுறீங்க? நான் என் ஃப்ரெண்டு கூடயே போய்க்கிறேன், நீங்கள் அங்கே காசு மட்டும் கொடுங்க, நான் போகிற வழியில் வாங்கிக்கிறேன். உங்களுக்கே நிறைய வேலை இருக்குது, நீங்கள் வேறு பாவம் ரொம்ப. நான்லாம் ஒன்றும் பாவம் இல்லை, வா போகலாம். எங்கள் பேக் எங்கே காணோம்? இப்போ ஒரு நோட்டு மட்டும் வச்சுருக்காது, என் ஃப்ரெண்டு எடுத்துன்னு வருவான், பேக்லாம் கிடையாது. உங்களாம் பிள்ளைங்க பெற்று வச்சுருக்கிறேன் பார்த்தியா? படிக்கிறதுக்கு போகிறேன்னா புக்கு கிடையாது, நோட்டு கிடையாது, பேக்கு கிடையாது, எதுவும் கிடையாது. இல்லை 200 ரூபாய் வேறு வேணுமா? என்ன பண்ணி துறை இது? நம்ம தான் படிக்கலையே, இதுங்களாவது படித்து வாழ்க்கையில் நல்லா ஒரு வேலைக்கு போட்டோன்னு பார்த்தா என்ன பண்ணுதுங்க ஏது பண்ணுதுங்க ஒன்றும் புரிய மாட்டுது. சரி வா, நானே நோட்டு வாங்கி கொடுத்துட்டு உடனே போய் காலேஜில் விட்றேன். ஐயோ மொத்தத்தையும் இன்னைக்கு எடுத்துகிட்டு வர போலக்குதே. எப்பா நில்லுங்கப்பா. என்னடா இப்போ என்ன சொல்லி சமாளிக்கிறதுன்னு தெரியலையே.
எங்க இந்தாங்க சாப்பாடு.
ம் கொடுங்கம்மா, அப்பாக்கா சாப்பாடே கொடுங்க கொடுங்க.
என்ன உனக்கு என்ன மணி ஆகலையா?
ம் டைம் ஆச்சுமா ஆச்சுமா, அதை கிளம்புறேம்மா. ம் இந்தாங்கப்பா சாப்பாடு, நீங்கள் கழனி கிளம்புங்க. இப்போ தான் நோட்டு வாங்கணும்னு சொன்னேன். அதெல்லாம் நாளைக்கு பார்த்துக்கலாம், முதல்ல நம்மளுக்கு வேலை தான் முக்கியம். ஆ இந்தாங்க. பேச்செல்லாம் ஒன்று கூட சரி கிடையாது.
புள்ளி எந்நேரமா திட்டின்னு இருக்கிறதே வேலை இருக்கு. எங்க கிளம்புங்க.
உன்னை வந்து பார்த்துக்கிறேன். சரிப்பா சரிப்பா, டைம் அது பாருங்க, சீக்கிரமாக கிளம்புங்க. போயிட்டு நான் அந்த நாற்றுல வெட்டி விடுங்க. இது நாற்று வெட்டி விடுவா? ஐயோ என்ன பேசுகிறேன் எது பேசுகிறேன் ஒன்றும் புரியலையே. இப்போ அதை பயிருக்கெல்லாம் தண்ணி விடுங்கப்பா போய். அது எங்களுக்கு தெரியும், ஒழுங்காக காலேஜுக்கு போயிட்டு படிக்கிற வேலையை பாரு.
என்னடா தலை இது? என்னடா தலை இது? தலையில் கொஞ்சம் எண்ணெய் வைக்க மாட்டேன், ஃபுல்லாக செமட்ட முடியாய் போய் கிடக்குது. இப்போ அது செமட்ட முடியலப்பா, கலரிங் பண்ணியிருக்கேன், ஹேர் கலரிங். இது ஹேர் கலரிங்கா? ஆ, எண்ணெய் தடவாமல் இல்லை செம்மட்ட முடியாய் போய் கிடக்குது. ஏண்டி பரமலா, இவனுக்கு கொஞ்சம் எண்ணெய் வச்சு விடு. இப்போ எண்ணெய்லாம் வேணாம்ப்பா, மூஞ்சிலாம் எண்ணெய் வடிய வேணாம் வேணாம் வேணாம்.
ஏங்க நீங்க வேற டைம் ஆகுது, கிளம்புங்க. அவன் எப்படின்னா போட்டான், அவன் சொல்ற பேச்சு கேட்க மாட்டான். இப்போ முடி நல்லா சமட்ட முடியா விட்டான், அதுக்கப்புறமா என்ன வைக்காம போக போக மொத்த முடியை கொட்டி போட்டான், அப்புறம் சொட்டை மண்டை வரட்டும், அதுக்கப்புறம் உங்களை மாதிரி தலையில தலைப்பா கட்டின்னு சுத்திட்டோம்.
ஏண்டி எனக்கு ஒன்றும் சொட்ட மாட்டேன் இல்லடி.
ஐயோ உங்களுக்கு சொட்டை மண்டையில தான், உங்களை மாதிரி நான் ஒரு பேச்சுக்கு சொல்றேன், சொட்டை மண்டை ஆச்சுன்னா இந்த மாதிரி தான் துத்தின்னு சுத்தணும்னு.
இங்கே பாரு, ஒழுங்காக காலேஜுக்கு போய் படிக்கிற மாதிரி இருந்தால் படி, இல்லைன்னு வச்சுக்க என் கூட வந்து கழனி வேலை செய்யு, புரியுதா? விவசாயம் கற்றுக்கினாலாவது உனக்கு வந்து காலத்துக்கு உதவி செய்யும். யார்கிட்டயும் கை கட்டி வேலை செய்யாமல் நம்ம சொந்த காலில் நிற்கலாம் விவசாயம் பண்ணா. புரிஞ்சுதா? ம், புரிஞ்சுதுப்பா புரிஞ்சுதுப்பா, ஒழுங்காக படிக்கிறேன்ப்பா. முதல்ல சாயங்காலம் வந்தது அப்போ இந்த முடியை வெட்டு, முடியும் மூஞ்சும் முகர கட்டியும் பாரு நல்லா.
சரிங்க சரிங்க, அவன் முடிய விட்டு நீங்க கிளம்புங்க. புள்ளைய திட்டுறதே ஒரு வேலையை வச்சு நிற்பீங்க.
அந்த காலத்தில் நாங்களாம் எங்கள் அப்பா ஒரு கோடு கிழிச்சாருன்னா தாண்ட மாட்டோம். இந்த காலத்து பிள்ளைங்க சொல்கிற பேச்சு சுத்தமாக கேட்க மாட்டேதுங்க. நீ நான் சொல்கிறது நானா கேட்கறதுன்னு. இப்போ ஒரு வழியாக கிளம்பிட்டாரு. ஏம்மா ஒரு 200 ரூபாய் கொடுங்கம்மா, நோட்டு வாங்கணும்.
என்னது நோட்டு வாங்கணுமா? இப்போ யார் காசு வச்சுக்கிறாங்க இங்க? அப்பா கிட்ட கேட்கறதானே? சாப்பாடு மட்டும் தான் செஞ்சு போட முடியும், துணி துவச்சு போட முடியும். இந்த காசு கீசெல்லாம் என்கிட்ட கேட்டுன்னு வராதீங்க, உங்க அப்பா கிட்ட கேட்டு வாங்கிக்க எந்த பொருளாக இருந்தாலும்.
அம்மா பால்லாம் விற்கிறீங்க, முட்டைலாம் விற்கிறீங்க, அந்த காசெல்லாம் நீங்கள் தானே வச்சுருக்கீங்க, ஒரு 200 ரூபாய் கூட தர மாட்டீங்களா?
இந்த கேள்வி நீ எப்போ கேட்பேன் தான் நானும் காத்துன்னு இருக்கேன். கோழி காணான்னு சொல்லிட்டு சொன்னா அதை தேடியும் தரமாட்டேன், மாடு மேய்ச்சினுவா லீவ்ல சொன்னா மேய்க்கிறதுக்கும் போக மாட்டேன். இப்போ காசு மட்டும் எப்படிப்பா வாய் கூசாம கேட்குறீங்க?
ஒரு காலேஜ் படிக்கிற பையனை போயிட்டு மாடு மேய்க்க சொன்னால் எப்படி மேய்ப்பான்? ஆ, உங்களுக்கே தெரிய வேணாம் அதெல்லாம்.
அப்படியாப்பா? அப்போ பால் வித்த காசு முட்டை வித்த காசுலாம் மட்டும் கேட்கலாமா? அதெல்லாம் மட்டும் காலேஜ் படிக்கிற பையனுக்கு அசிங்கமா தெரியலையா? போ போ வேலையை போய் பாரு போய்.
இம்மா நீங்கள் இப்போ நோட்டு உங்கள் காசு தரலன்னா காலேஜுக்கே போக மாட்டேம்மா.
ரொம்ப சந்தோஷம். மாடு எட்டுன்னு போய் மேய்ச்சிட்டு வாப்பா.
எதை மாடு மேய்க்கவா?
இல்லைன்னா அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லவா, அவன் காலேஜுக்கு போல வீட்டில் தான் இருக்கானே.
ஒன்றும் வேணாம், நான் காலேஜுக்கே போகிறேன்.
டேய் டிஃபன் கட்டி வச்சு நம்ம எடுத்துன்னு போ.
சாப்பாடு வேணாம், ஒன்றும் வேணாம், நீங்களே சாப்பிடுங்க.
கிளம்பிட்டானா? 200 ரூபாய் வேணுமா? 200 ரூபாய். இவன் நேற்று ஃபோனில் பேசுனது நான் தான் எல்லாத்தையும் கேட்டேனே. நேற்று கிஃப்ட் வாங்கி எடுத்துன்னு போய் கொடுத்து ப்ரொப்போஸ் பண்ண போறானா. கிஃப்ட் இல்லாமல் தான் ஆடுது. காலேஜுக்கு படிக்கிறதுக்கு அமிச்சா லவ் லவ். நாங்கள் கிராமத்தில் இருக்கோன்றதுனால எங்களுக்கு எதுவுமே தெரியாதுன்னு நினச்சி கம்பளுக்குது. ஃபோனில் தான் எல்லாமே வருது. இந்த காலத்து பிள்ளைங்களை கண் கொத்தி பாம்பு மாதிரி கண்காணிக்க வேண்டியதாக இருக்குது. எதனா ஒன்று சாக்கு கிடைக்குமான்னு பார்த்துன்னு இருக்குங்க கேட்டு போகிறதுக்கு. அம்மா எல்லாரும் கிளம்பிட்டாங்க வீட்டிலேருந்து. வீட்டில் கொண்டு வந்து சாமான் தொலைக்கிட்டு போக வேண்டியதா பெரிய பெரிய பொண்ணு வீட்டுக்கு. அவங்களாம் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வேறு வந்துருவாங்க. முன்னாடியே போனால் தான் என்ன சவரம் போடுறாங்க, ஏது போடுறாங்க, என்னென்ன பொண்ணுக்கு வாங்கி தராங்க, அதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். 10 சவரம் போடுறாங்களா இல்லை 20 சவரம் போடுறாங்களா தெரியல. இந்த காலத்துல யார் 10 சவரம் 20 சவரம் போடுறாங்க? ஒரு 50 சவரம் போடுவாங்கன்னு நினைக்கிறேன். போய் பார்க்கலாம். சீக்கிரமாக போனால் தான் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்க முடியும். இந்த மாடுக்கு 4 வெக்க பிரிச்சு போட சொன்னேன். அதை செய்யறதுக்கு இங்கே ஆள் கிடையாது. இல்லைன்னா மேம் மேம் தான் கத்தின்னு கிடக்கும். அது கூட தெரிஞ்சு வச்சிருக்கு. இந்த அம்மா வந்தால் தான் நம்மளுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு என்ன கொடுப்பாங்கன்னு.